உடுமலை அருகே முறையான குடிநீர் வழங்க கோரி காலி குடங்களுடன் கிராம மக்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள மூங்கில் தொழவு ஊராட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக இப்பகுதியில் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் மூங்கில் தொழவு கிராமத்திற்கு தண்ணீர் கொண்டு செல்லும் பிரதான குழாய் வால்வு பகுதி பெதப்பம்பட்டியில் உடைந்துள்ள காரணத்தால் மூங்கில் தொழவு கிராமத்திற்கு தண்ணீர் முறையாக வருவதில்லை என பொதுமக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட குடிமங்கலம் ஒன்றிய அலுவலகத்திற்கு புகார் தெரிவித்தும் இதுகுறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காலி குடங்களுடன் பெதப்பம்பட்டி நால்ரோடு பகுதியில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் குடிநீர் வால்வு உடனே சரி செய்து மூங்கில் தொழவு கிராமத்திற்கு தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும் என உறுதியளித்தனர். இதனையடுத்து தற்காலிகமாக பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். உடுமலை அருகே கிராம மக்கள் முறையாக குடிநீர் வழங்க கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவத்தால் பொள்ளாச்சி தாராபுரம் சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.